நாங்கள் தீபம் ஏற்றுவது இந்த இடம் சொல்லணும் சொல்லல, அதெல்லாம் ரெண்டா பட்சம் வச்சுப்போம். மனு கொடுத்து பதில் கொடுத்த உடனே மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணை கட்டை கொண்டு அடைத்தது கோயில் நிர்வாகம். அப்ப நீங்களே எங்க தீபம் ஏத்தணுங்கிறத உறுதிப்படுத்திருக்கீங்க. நாங்க ஏத்து ஏற்கனவே ஏத்திட்டு இருக்க இடம் தானே, விட்டுட்டு போனோம்ல, ஏன் நீங்க தீபத்தூணை மறைச்சீங்க?
அனைவருக்கும் வணக்கம். தீபி ஸ்பீக்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என் thiruparankundram இஷ்யூ அப்படின்னு எடுத்துக்கிட்டா மனுதாரரா இருக்கக்கூடியவர் ராம ரவிக்குமார். சோ இவரு ஒரு பிரஸ் மீட் அப்படிங்கறது கொடுக்குறாரு. இப்போதைக்கு இருக்கிற பெரிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். தூ தீபத்தூண்ல தீபம் ஏற்றலாமா வேண்டாமா அப்படிங்கிறது ஒரு பெரிய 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 கேள்விக்குறியா அங்க இருக்கிற நீதிபதிகள்ல இருந்து ஆரம்பிச்சு வாதாடக்கூடிய வக்கீல்ல இருந்து ஆரம்பிச்சு அரசு தரப்புல இருந்து ஆரம்பிச்சு காவல்துறை தரப்பு, தர்காவினுடைய தரப்பு அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துக்கிட்டே போதே லிஸ்ட்ன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு லிஸ்ட் ரொம்ப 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 பெருசுதான். இதுல ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு வாதம் அப்படிங்கறத முன் வச்சிட்டு இருக்காங்க. ஓவராலா இது எல்லாமே தெளிவா உங்களுக்கே தெரியும். ஏன் இந்த வேலை அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு தானாவே முன் வந்து தலையை கொடுத்து சிக்கிட்டாங்க. விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி தலையில இருக்கிற கொண்டைய மொத மறைங்க அப்படின்னு சொன்னாரு இல்லையா, மண்டையில இருக்கிற கொண்டைய மறைங்கன்னு, அதே சேம் ஸ்ட்ராட்டஜி தான். சோ ரவிக்குமார் அவர்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த ஒரு பாயிண்ட் அப்படிங்கிறது ரொம்ப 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 வேல்யூபிளான பாயிண்ட் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துல சஸ்பென்ஸ் வைக்காத தீபிகா சொல்லு முதல்லன்னு கேட்டீங்கன்னா, இங்க தீபத்தூண் அப்படின்னு சொல்லி இருக்கு கரெக்டா. இங்க இவருடைய மனுதாரர் கேட்கறது என்ன, நாங்க மலையின் மேல மலை உச்சியில தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இதுக்கு எல்லாத்தையும் செக் பண்ணி மலை மேலன்னு பார்த்தா தர்கா தான் இருக்கு, அங்கெல்லாம் ஏத்த முடியாது, தீபத்தூண்ல நீங்க ஏத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு தீர்ப்பு அப்படிங்கறத வழங்கியிருந்தாரு. இதுதாங்க ஒரு சினாரியோ கரெக்டா. சோ இந்த இடத்துல தீர்ப்புல இங்க வந்து மலை உச்சியில ஏத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே மலை உச்சி இவங்களது அவங்களது, அது வந்து நிறைய நிறைய சமண முனிவர்கள் இருந்த இடம், அது வந்து சர்வே கல்லு, அது வந்து உண்மையாவே தீபத்தூண்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகள் அப்படிங்கறத தூண்டிக்கிட்டே இருந்தாங்க. இது வரைக்கும் தெரியும்ல, எல்லாருக்கும் தெரியுமா? சோ ரெண்டு பக்கமும் அரசு தரப்புலயும் சரி இவருடைய வாதம் அப்படிங்கிறதும் சரி முறையிடப்பட்டுக்கிட்டே இருக்கு. இதுல இவர் கேட்கிற ஒரு கேள்வி என்ன தெரியுமா? சி தீபத்தூண் அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்றது உங்களுடைய முதல் கேள்வி. அது வந்து இவங்களுக்கு சொந்தம் அவங்களுக்கு சொந்தம் அப்படின்லாம் என்னென்னமோ சொன்னீங்க. தீபத்தூணே அது கிடையாது அப்படின்னு சொன்னீங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் முன்னாடி நீங்க எதுக்காக கரெக்டா போயிட்டு அந்த தீபத்தூணை சுத்தி கம்பி கட்டி வச்சிருக்கிறீங்க? ஏன் வச்சிருக்கீங்க? நீங்களே அப்ப தொக்க மாட்டிக்கிட்டீங்க தானே. அவர் கேட்கிற கேள்வி கரெக்ட் தானே. நீங்க தீபத்தூணே அது கிடையாது, தீபத்தூணே அது கிடையாது, அது வந்து தீபத்தூண் மாதிரியா இருக்கு, நீங்க வேணா எங்களுக்கு மாதிரியை காமிங்க பாப்போம் அப்படின்னு சொல்லி இங்க ராம ரவிக்குமார் அவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வகையான தீபத்தூண் லைக் எல்லா இடங்களையும் போயிட்டு விசிட் பண்ணி அதை வந்து மற்றவர்களுடைய உதவியின் பேர்ல இதெல்லாம் ஒரு டாக்குமெண்ட்ஸா எடுத்து அவங்க எடுத்துட்டு போயிட்டு ப்ரொடியூஸ் பண்ணிருக்கிறாங்க கோர்ட்ல. இப்படிதாங்க இருக்கும் தீபத்தூண், இதே மாதிரி தாங்க இருக்கும்னு. அதெல்லாம் தீபத்தூணே கிடையாது. சரி, வாக்குவாதம் அப்படிங்கிறது நடக்கும் பட்சத்துல தீபத்தூண் கிட்ட போய் தீபம் ஏத்தி போறாங்கன்ற பதட்டம் இருக்கும் பட்சத்துல நீங்க ஏன் போய் அங்க வலைய கட்டுனீங்க? நீங்க எதுக்கு போய் மரத்தை வச்சு அடைச்சிங்க? அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறாரு. இந்த பாயிண்ட்லயே ஆப்வியஸா மாட்டிக்கிட்டாங்க அந்த சொல்லணும். மாட்டிக்கிட்டாங்களா இல்லையா? எதுக்குங்க உங்களுக்கு இந்த வேலை? இதுதாங்க வந்து ராம ரவிக்குமார் தெள்ள தெளிவா கேக்குறாரு. ஐம்பத்தி மூன்று வகையான இந்த தீபத்தூண் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு அப்புறமா அரசு தரப்பு வாயவே திறக்கலையா, ஒண்ணுமே பேசலையா. Because அவங்க கிட்ட டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறது கிடையாது, எதுவுமே சரியா அவங்க கிட்ட இல்ல, அவங்களால பேசவும் முடியல, எதுவுமே பேச முடியல, கம்முன்னு இருக்காங்களாம், ஒண்ணுமே பேசலையாம். சோ மனுதாரர் மேல இப்ப குற்றம் அப்படிங்கிறது சாட்டப்படுது. என்ன அவர் மேல என்ன, அவர் என்ன போய் வந்து கேஸே கொடுத்துருக்க கூடாதுங்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆப்வியஸா கரெக்ட். நீங்க நீதிமன்றத்தை நாடி இருக்கவே கூடாது. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் வேணும், அதுவும் கோயிலை சார்ந்து கோவில் மேல தீபம் ஏற்றணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்குன்ற பட்சத்துல நீங்க அறங்காவலர் குழுவினர்கிட்ட தான் முதல்ல தீபம் ஏற்றுறதற்கான பெர்மிஷன் அப்படிங்கறத கேட்டிருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, போய் நேருக்கு நேரா கோவில் செயல் அலுவலர் கிட்ட போயிட்டு நீங்க கேட்டிருக்கீங்க. அவர்கிட்ட கேட்டிருக்கவே கூடாது அப்படிங்கிறாங்க. ஏங்க அவருக்கு தெரியலல்ல, ஒரு நீ ஒரு நிதானமா யோசிச்சு பாருங்க. இங்க கேட்கணும், அங்க கேட்கணும், கோவில் நிர்வாகம் முடிவெடுக்கணும், what ever it maybe. மனுஷனுக்கு என்ன தேவை? கோவில்ல மேல மலைக்கு மேல தீபம் ஏத்தணும், முருகப்பெருமானுடைய மலையில தீபம் எரியணும். அவருடைய தீம் அது ஒண்ணு மட்டுமா தான் இருக்கு. கரெக்ட் தானே? அது ஒண்ணு மட்டுமா தான் இருக்கு. சோ இந்த இடத்துல நீ அவங்கள கேட்கணும், இவங்களை கேட்கணும், அவங்கள கேட்கணும், எங்களுக்கு என்ன ஸ்கெட்ச் அப்படியே தெரியுமா இவங்க இவங்க தான் செய்யணும்னு? சரி ஓகே, அதையும் மீறி அந்த கோவில்ல இருக்கிற நபர் செயல் அலுவலர்கிட்ட போய் கேட்டோம்ல, அவருக்கு தெரியும்ல, அவரு சொல்லலாம்ல, இங்க பாருங்க எங்க கிட்ட எல்லாம் எதுவும் இல்லைங்க, நீங்க போயிட்டு நேரா அறங்காவலர் குழு கிட்ட போயிட்டு பேசுங்க, அவங்க அப்ரூவ் கொடுத்தா மட்டும்தாங்க நாங்க அதை செய்ய முடியும் அப்படின்னு அவங்க பேசியிருக்கலாம்ல. சொல்லல. நானும் இங்க கேட்டு கேட்டு கோவிலுக்கும் வீட்டுக்கும் கோவிலுக்கும் வீட்டுக்கும் நடந்து சரி ஓகே இதுக்கு மேல வேலைக்கு ஆகாது போல, நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டா நீதிமன்றம் போயிடலாம் அப்படின்னு அங்க போயிட்டு பெட்டிஷன் போட்டேன். போட்ட உடனே ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய தீர்ப்பு சிறப்பா வந்துச்சு. வந்து ஏத்தணும், மலையில மேல நீங்க ஏத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க. இல்ல அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் ஏத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீ நீங்க நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மீறி நீதிமன்றத்தினுடைய அவமதிப்பு அப்படின்றத காமிக்கிறீங்க. சரி இதுவெல்லாம் வேலைக்கு ஆகாது, இதென்ன எவ்வளவு நேரம் தான் இவங்க இப்படி இழுத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்டா சட்டம் ஒழுங்கு கருதி தான் இதுதான் ஒரு காரணமா காமிச்சு நீங்க வந்து என்ன பண்றீங்க, தீபம் ஏத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் நீங்க நிக்கிறீங்க. சரி ஓகே, அவங்க ஏத்த மாட்டாங்களா, நீங்க வந்து மனுதாரர் என்ன பண்ணலாம், இவங்க கோவில் நிர்வாகம் தான் அதை செய்யணும் அப்படிங்கிறாங்களா, ஆனா இவங்க தான் ஏத்த மாட்டேங்கிறாங்கல்ல, ஓகே உங்களுக்கு ஒரு பத்து செக்யூரிட்டிஸ் கொடுக்குறேன், நீங்க போயிட்டு நீங்களே தீபம் வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மறு தீர்ப்பு அப்படிங்கிறது கொடுக்குறாரு. அங்கேயே வைக்கிறாங்க ஒரு முட்டுக்கட்டை. அங்க என்ன சொல்றாங்க, கோவில் தான் செய்யணும், கோவில் நிர்வாகம் தான் அதெல்லாம் செய்யணும், இவர்கள்லாம் எப்படி செய்ய முடியும், அதெல்லாம் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனை அப்படிங்கறத வைக்கிறாங்க. அண்ட் எப்பயோ ஒரு தீர்ப்பு, எந்த வருடமும் அந்த தீர்ப்பின்படி இங்க ஒரு பக்தரா இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல கோவில் நிர்வாகம் செய்ய வேண்டிய கடமைகளை தவறுறாங்க, மீறுறாங்க அப்படிங்கிற ஒரு வகையில இங்க பக்தர்களா இருக்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறவங்க செய்யலாம், எந்த பிரச்சனையும் இல்லைன்றது தீர்ப்பே இருக்கு. ஆனா அதெல்லாம் நாங்க விடமாட்டோம், அதெல்லாம் வந்து சாமிக்கு புறம்பான விஷயமா இருக்கும், கடவுள் கண்ணை குத்திடுவாரு, மூக்க பிச்சிருவாரு, நோ அப்படின்னு சொல்ற வகையில அவங்க திக்கா பயங்கர பயங்கர இன்ஃபர்மேட்டிவா இந்த விஷயத்த கையாளணும்னு நினைச்சு சொதப்பிட்டாங்க டோட்டலி. ஃபைனலா என்னதான் நடக்குது தீபிகா, என்னதான் சொல்யூஷன் இதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோவில்ல அரசு தரப்பு என்ன பண்றாங்க, ஒரு டிசிஷன் அப்படிங்கறத ஒண்ணு எடுக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, தீபத்தூண் அங்க இல்ல. அவங்க கேக்குறது என்ன தெரியுமா, தீபத்தூணே அங்க கிடையாது. அப்போ எங்க தாங்க தீபத்தூண் இருக்கு, அது தெளிவா சொல்லுங்களேன் நீதிபதி கேக்குறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனா தீபம் அப்ப எங்க தாங்க ஏத்துறது? நீங்க தீபம் ஏத்தணும்னா உச்சி பிள்ளையார் கோவில் மேல இருக்கிறதுல அந்த மலை, அங்க போய் நீங்க ஏத்திக்கோங்க, ஆனா இங்கெல்லாம் ஏத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பு இப்ப வரைக்கும் மூச்சை புடிச்சு வாதம் அப்படிங்கறத செய்துட்டு இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல ராமையார் அப்படிங்கிற ஒரு நபர் என்ன பண்றாரு, மேல மலைக்கு மேல போயிட்டு விசிட் பண்றாரு. அங்க செக் பண்ணும்போது தர்கா மட்டும்தான் இருக்கு அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்காரு. சோ அங்க தீபத்தூண்லாம் இருந்த மாதிரி எந்த விதமான தகவல்களும் அங்க எழுதப்படல. அப்போ தீபத்தூண்லாம் அங்க இல்ல போல இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு பேசும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல திரும்பவும் சர்வே அப்படிங்கிறது அங்க எடுக்கப்படுது. அப்பவும் தர்காவை பத்தி பேசினாங்களே தவிர தீபத்தூணை பத்தி அங்க எந்த டீட்டெயில்ஸும் கொடுக்கப்படல. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு பொருட்டா இது தீபத்தூண் அப்படிங்கறது யாருமே மதிக்கல. சோ அதெல்லாம் வந்து யாருமே பெரிய அளவுல எடுத்துக்கல. அதனால தர்காவை மட்டும்தான் அங்க இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லியிருந்த அந்த நேரத்துல நம்ம இதை ஏன் புதுசா ஒண்ணு கிளப்பணும், உங்களுக்கு தீபம் ஏத்தணும்னா உச்சி பிள்ளையார் கோவில்ல ஏத்துங்க அப்படிங்கிறது அரசு தரப்பு ஒரு மிகப்பெரிய வாதமா வச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இதையும் தாண்டி தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுல நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் உள்ள வரக்கூடாது. உயர் நீதிமன்றமானாலும் உச்ச நீதிமன்றமானாலும் தலையீடு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஒரே ஒரு சொல்யூஷன் என்ன, தீபம் ஏற்றணும் அப்படின்னா கோவில் நிர்வாகம் தான் முடிவு செய்யணும். கோவில் நிர்வாகம் அங்க இருக்கிற கோவில் ஆணையர்கள் ஆகட்டும் அண்ட் இணை ஆணையர்கள் இவங்க எல்லாரும் சேர்ந்து படிப்படியான ஒரு அமர்வு படி அவங்க எடுக்கக்கூடிய முடிவின்படிதான் அது நடக்குமே தவிர நீதிமன்றம் தலையிடல் அப்படிங்கிறது வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு அரசு தரப்பு தெளிவா சொல்லுது. ஆனா மலையே தொல்லியல் துறைக்கு தான் சொந்தம், தொல்லியல் துறையை சார்ந்தவர்கள் தான் இந்த கோவில்ல வச்சிருக்கிறாங்க அப்படி இப்படின்னு புது கதைகள் அப்படிங்கிறதும் அப்போல இருந்து போயிட்டு இருக்கு. சோ எப்படிதாங்க இதுக்கு ஜஸ்டிஸ் வாங்குறதுன்னு தெரியாம மண்டையை பிச்சிட்டு இருக்காங்க. பட் இங்க மனுதாரர் சொல்றது என்ன தெரியுமா, கோவிலுடைய பணம் உண்டியல் எல்லாம் உண்டியல் வச்சிருந்த பணத்தை எல்லாமே இந்த வாதாடுறேன் வாதாடுறேன்னு சொல்லிட்டு அரசு தரப்பு வீணா செலவு பண்ணிட்டு இருக்காங்க, வயிறு எரியுது அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரு பஞ்சாயத்தா இருக்கு. ஆனாலும் அவர் பாயிண்ட் பண்றது எல்லாமே கரெக்ட். அந்த தீபத்தூணை சுத்தி தீபத்தூணே கிடையாதுன்னு சொன்ன சொன்னீங்கன்னா அப்புறம் ஏன் மீறி போயிட்டு நீங்க அதை சுத்தி எல்லாத்தையுமே அடைச்சு வைக்கிறீங்க, அதுக்கு முதல் பதில் சொல்லுங்கன்றாங்க. இதுக்கெல்லாம் அரசு தரப்பு என்ன பதில் சொல்ல போகுது, இதற்கான ஜஸ்டிஸ் என்னவாக இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுங்க. அண்ட் முருகப்பெருமான் அருள் புரிஞ்சார் அப்படின்னா அவர் அவருடைய பிரபஞ்சம் அவங்களுடைய இயக்கத்துலதான் இது இயங்குது அப்படிங்கிறத எல்லாருமே ஆழமா நம்பும் நேரத்துல உண்மையாவே உண்மையாவே இதுல எல்லாமே உண்மை அப்படின்னு இருந்துச்சுன்னா இதற்கான தீர்ப்பு கன்ஃபார்மா அவருக்கு சாதகமாவே அவருடைய மலையில ஏற்றணும்னு அவர் நினைச்சாருன்னா என்ன கொடுப்பார் அப்படிங்கிறத எதிர்பார்ப்போம். அண்ட் இவ்வளவு தூரம் இவ்வளவு தூரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much for வாட்சிங் this video. Bye.